Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமீன். ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்ற கேள்வி உங்கள் உள்ளத்துக்குள்ளே வருதா? ஏன் என்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் இப்படி நடக்கணும்? ஏன் என்னோட குடும்பத்தில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? நான் ஆண்டவர் தானே நேசிக்கிறேன், அவர்கிட்ட தானே ஜெபிக்கிறேன், நான் கர்த்தரை தானே தேடுறேன், அப்படி இருந்தும் ஏன் என்னோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்ற மனநிலையோட கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு தேவை உங்களை கலங்க பண்ணுதா? நீங்கள் ஆண்டவரிடத்துல அன்பாக இருக்கீங்கல்ல, ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, என்னிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாக இருக்கும். இன்னைக்கு அது பாதிப்பு மாதிரி தெரியும், இன்னைக்கு ஒருவேளை அது வேதனை மாதிரி தெரியும், முடிவு நன்மையாக இருக்கும். நன்மையானதை நோக்கி தான் இந்த பிரச்சனை உன்னை நடத்தி கொண்டு போகுது. அதனால் இந்த போராட்டம், பிரச்சனை இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அது வழியாக கடந்து போகிறோம், அவ்வளோதான். முடிவு நன்மையாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே அவருக்கு தெரியாமல் நடக்காது. உங்களை அவர் கவனிச்சிட்டே தான் இருக்காரு. அப்போது சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடத்துகிறாரு. ஏதோ ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காகவும் நமக்கு ரெட்டிப்பான நன்மையை கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த பாடுகள் வழியாக நம்மளை நடத்துகிறாரு. நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் நடத்துகிறாரு. அதனால் இப்போ நடக்கிறத பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. இதெல்லாம் கொஞ்ச நாள் தான், எல்லாமே மாறி போயிடும். முடிவு நன்மையாக இருக்கும். அதை நினச்சி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அற்புதம் நடப்பதை காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.